ஒரு ஆளுக்கு வந்து கரெக்டாக எப்படி வந்து பில்லோவை நம்ம மெஷர் பண்ணி எடுக்கணும் அப்படிங்கிறத. ஸோ இதை பாருங்கள். ஸோ நான் இந்த மாதிரி ரெண்டு பில்லோ வைக்கக்கூடாது, வச்சா இந்த மாதிரி வளையும் அப்படின்னு சொல்லிட்டேன் இல்லையா? இந்த மாதிரி பில்லோ இல்லாமல் இருந்தாலும் இந்த மாதிரி வளையும்னு சொல்லியிருக்கேன். ஸோ நம்ம ஸ்ட்ரைட்டாக இருக்கணும். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போது இந்த பில்லோ வச்சுருக்கும் போது பார்த்தீங்கன்னா இந்த ஸ்பைனல் கார்டை அப்படியே ஸ்ட்ரைட்டாக இருக்குது. ஏன் அப்படின்னா இந்த பில்லோ ரொம்ப சின்னதாகவும் இப்படி அமுக்கிட்டு இல்லை, ப்ளஸ் ரொம்ப பெருசாக இப்படி சாய்ச்சிட்டும் இல்லை, கரெக்டாக இருக்குது. ஸோ உங்களோட பில்லோவோட மெஷர் பண்ணும்போது இந்த தோள்பட்டையிலேருந்து இந்த அளவுக்கு இருக்கா அப்படிங்கிறத பார்த்துக்கணும். ரெடிமேட் பில்லோஸ் இந்த மாதிரி விற்குது இல்லை, சர்வைக்கல் பில்லோன்னு சொல்லிட்டு அப்படின்னு கேட்டிங்கன்னா, சர்வைக்கல் பில்லோஸ் வந்து ஒரே சைஸில் இருக்கும், ஷோல்டரோட பிரெத் வந்து வேறு வேறு மாதிரி இருக்கும். அதனால் நம்ம வீட்டில் இருக்கிற தலகாணியவே நமக்கு ஏற்ற மாதிரி ஆல்டர் பண்ணிக்கிறது பெட்டர். ஸோ இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஸோ நெக்கும் ஸ்ட்ரெயின் ஆகாது, ஷோல்டரும் ஸ்ட்ரெயின் ஆகாது, மசில்ஸ் எல்லாம் கொஞ்சம் கூட ரிலாக்ஸாக இருக்கும்.